மதுரையில் ஒரு பைக்கை எடுத்தால் இருபது நிமிஷத்தில் அழகர் கோயிலுக்கு போயிடலாம். வருஷம் பூரா அழகர் அங்கேயே தான் இருக்கார். ஆனால் அழகர் வருஷத்தில் ஒரு தடவை மதுரை பக்கம் வந்துட்டு போவார். தங்கச்சி மீனாட்சி கல்யாணத்தை பார்க்க ஆசைப்பட்டு அழகர் மலையில் இருந்து மதுரைக்கு கிளம்புவார். சும்மாலாம் கிளம்பிட விட முடியாது. அங்கே காவல் தெய்வமான பதினெட்டாம் படி கருப்புக்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் கிளம்ப முடியும். அங்கே இருக்கிற ஒத்த கருப்புசாமி ஓராயிரம் கருப்புசாமியாக மாறி பக்தர்களுக்குள்ளே இறங்கி பாதுகாப்புகளுக்கு கூடவே வரும். அழகரும் கள்ளர் வேடமணிந்து கள்ளழகராக வெளியே வருவார். சாமி இறங்கினவங்க திரிப்பந்தம் ஏந்தி கையில் முரட்டு அருவாளை தூக்கிக்கிட்டு கருப்பன் அருளோட சாமி ஆடிட்டு வருவதை எதிரில் நின்று பார்த்தா அடி வயிற்றுல அமிலம் சுரக்கும். வருஷத்துக்கு ஒரு தடவை வெளியே வர வர சும்மா விட்டுட முடியுமா? வர்ற வழியிலே கள்ளந்திரி அப்பனை திருப்பதின்னு எல்லா ஊர்லேயும் மண்டகப்படி போட்டு மரியாதை பண்ணி கொஞ்சி கூத்தாடின பக்தர்கள் அன்புள்ள தங்கச்சி கல்யாணத்துக்கு நேரத்துக்கு போகணுங்கிறதே மறந்துடுவார். இந்த பக்கம் எங்கள் ஆத்தா மீனாட்சிக்கும் எங்கள் அப்பன் சொக்கனுக்கும் கல்யாணம் நடந்துடும். எங்கள் வீட்டு கல்யாண கொண்டாட்டத்தில் அந்த பக்கம் அழகர் இன்னும் வரலைங்கிறதே இவங்களும் மறந்து விடுவாங்க. மங்கையர்க்கரசி திருக்கல்யாணத்துக்காகவே வருஷம் பூராவும் காத்திருந்து மதுரை மகராசிக பூரா மாங்கல்யம் மாற்றுவாங்க. அதாவது அன்னைக்கு அம்பூட்டு வீட்லேயும் கல்யாணம்தான். ஆத்தாவையும் அப்பனையும் நேரில் வச்சு ஆத்தாவையும் அப்பனையும் தேரில் வச்சு ஊர்வலம் சுற்றி வந்தப்புறம்தான் ஐயையோ அழகர் வாராமல் எல்லாம் நடந்துடுச்சேன்னு இவங்களுக்கு சுருக்குன்னு இருக்கும். இருந்தாலும் எப்படியாவது சமாதானப்படுத்துவோம்னு தென்கரையிலே நினச்சிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் வடகரையிலே அழகர் ஆடி அசைஞ்சு மதுரைக்குள்ளே வந்துடுவார். ராத்திரி கொஞ்சம் காலாறுவோம்னு தல்லாக்குளம் பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு அங்கே ஏற்கனவே வந்து காத்திருக்கும் நம்ம ஆண்டாள் நாச்சியின் மாலையை தோளில் வாங்கி சாத்திக்கிட்டு மறுபடி தங்க குதிரையிலே ஏறி கோயிலை விட்டு வெளியே வரும் அழகை பார்த்ததும் கோவிந்தா கோவிந்தான்னு லட்சக்கணக்கான குரல்கள் ஒன்றா கூப்பிடும் பாருங்க. ஆத்மா சிலிர்த்து எழுதுறதுன்னா என்னன்னு அப்போ தெரியும். சித்திரை மாத கத்திரி வெயிலில் இத்தனை லட்சம் பேர் கூடியிருந்தால் வெந்து போயிட மாட்டேங்களா மாட்டாங்களான்னு வெளியூர்காரங்களுக்கு தோணலாம். ஆனால் தண்ணீர் பீச்சும் பக்தர்கள் தோள் வலிக்க வலிக்க சந்தோஷமாக தோப்பறையிலே தண்ணியை நிரப்பிக்கிட்டு ரோட்டிலேயும் ஆகாசத்திலும் தண்ணியை பீச் பீச்சு பீச்சு மதுரையவே குளிர வச்சிடுவாங்க.
தோலினால் செய்யப்பட்ட பை ஒரு பக்கம் பெரிய துவாரம் வழியாக நீரை ஊற்றி அடைத்து விட்டு இன்னொரு பக்கம் சின்னதாக ஒரு துவாரம் வழியாக நீரினை பீ பீய்ச்சி அடிப்பது. இது மரபு வழி வர்ற வேண்டுதல். இதுக்குள்ளே யாரும் களமாடுவது நியாயமில்லை. இப்படி ஒவ்வொரு மண்டகப்படியாக அழகரை இழுத்து பிடிச்சு வாங்கய்யா வாங்கய்யா மதுரைக்காரங்க பாசத்தை கொட்டி கொட்டி அழகழித்து ஆற்றுக்குள்ளே இறங்குறப்போ விடிஞ்சிடும். விடியற்காலம் அழகர் ஆற்றில் இறங்கும்போது ஒட்டுமொத்த மதுரையும் லட்சக்கணக்கான குரலில் அடி மனசிலிருந்து கோவிந்தான்னு கூப்பிடும்போது பாற்கடலில் இருந்து பரந்தாமன் லேசாக திரும்பி மதுரையை பார்ப்பார். எங்கள் அழகர் தங்க குதிரையில் பயன்படுத்தி பவனிக்கும் அழகில் மயங்கி மறுபடி சயனத்துக்கே போயிடுவார். இதுதான் எங்கள் ஊர் திருவிழா. உலகில் வேறெங்கும் இவ்வளவு உயிரோட்டமாய் ஒரு திருவிழா சாத்தியப்படுமா தெரியலை. எங்கள் பெண் வாரிசுகளை மீனாட்சியாகவும் ஆண் வாரிசை அழகராகவும் கொண்டாடுவோம்ப்பா. ஒட்டுமொத்த மதுரை மக்களின் பொதுவான குலதெய்வமாய் அழகரும் மீனாட்சியும் கொண்டாடுவோம். எங்கள் மதுரை எங்கள் சொர்க்கம்ப்பா. இப்படி ஒரு திருவிழா உலகத்தில் எங்கேயும் நடப்பதில்லை. சித்திரை திருவிழா எங்கள் உசுரோடு கலந்தது.